அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு லக்னம் இல்லாமல் ஜாதக பலன் சொல்வது எப்படி, பகுதி 2. பகுதி 1 பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், மறக்காமல் ப்ளே பண்ணி பார்க்கவும். பலன் சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும் ஒரு பலன் சொல்ல. உங்களுடைய கிளைண்ட்டு கிட்ட டக்கு டக்கு டக்குன்னு பலன் சொல்லணும் என்றால் உங்களுக்கு என்னுடைய அனைத்து ஜோதிடம் PDF File மற்றும் என்னுடைய அனைத்து வீடியோ தலைப்பும் மிகவும் உதவும். லக்னத்தை டச் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு 5 பலனாவது உங்களுக்கு சொல்ல தெரியணும். பேசிக் தெரிஞ்சாதான் சப்ஜெக்ட் புரியும், சப்ஜெக்ட் தெரிஞ்சால்தான் பலன் எடுக்க முடியும். அதற்கு பேர் தான் ஜோதிட சூட்சமம். இன்னைக்கு உங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட் தான் உங்களுக்கு இந்த வீடியோ. வாங்க இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். லக்னம் இல்லாமல் ஜாதக பலன் சொல்வது எப்படி என்று பார்ப்போம். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்கள். இப்போ என்ன பலன் சொல்லலாம்? கடகத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் சந்திரனுக்கு இருப்பதால், மேலும் சந்திரன் கேது சாரத்தில் இருப்பதால் தாயார் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. தாயாருக்கு மன நிம்மதி இருக்காது. தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கும். மேலும் தாய் வழி உறவு மூலமாக தாயாருக்கு எந்த நன்மையும் இல்லை. செவ்வாய் ராகு சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு அடுத்து தம்பி இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் செவ்வாயும் மாந்தியும் ராகு சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு அடுத்து தம்பி இருக்காது. குருவும் சுக்கிரனும் பணத்தை குறிக்கும் கிரகங்கள். ராகுக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உண்டு. இதில் ராகுக்கு காலபுருஷனுக்கு 2, 12 பரிவர்த்தனை இருப்பதால் ஜாதகர் அதிக வட்டிக்கு கடன் வாங்கவும் கூடாது. குடும்பத்தில் இருக்கும் பணத்தை வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கவும் கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சுக்கிரனும் செவ்வாயும் வாகனத்தை குறிக்கும், சந்திரன் பயணத்தை குறிக்கும், சரராசி வேகத்தை குறிக்கும். இதில் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி செவ்வாய் உச்சமாக இருப்பதால் ஜாதகர் வாகனத்தை வேகமாக ஓட்டக்கூடியவர் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் காலபுருஷனுக்கு 2, 4 அதிபதிகள் உச்சம் பெற்ற கிரகத்துடன் இருப்பதால் இதில் சொத்து குறிக்கக்கூடிய கிரகம் நில ராசியில் உச்சமாக இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயமாக சொந்த வீடு உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு 7இல் உச்ச கிரகம், அதே உச்ச கிரகம் லக்னத்திற்கு குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. இதில் தாமத கிரகம் சனியாக இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் தாமதம் ஏற்படும். அவ்வளவுதாங்க. அடுத்து 7 கூடியவர் 2இல் இருந்து உச்ச கிரகத்துடன் சேர்க்கை பெற்று சனியின் பார்வை மூலமாக அஷ்டமாதிபதிக்கும் மாந்திக்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் ஆண் கிரகத்திற்கும் ஆண் ராசிக்கும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருடைய குடும்பத்தில் நிச்சயம் ஒரு ஆண் இறந்து விடுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாய் மிதுனத்தில் இருந்து 4ஆம் பார்வை மூலமாக நில ராசி கன்னியை பார்க்கும், 8ஆம் பார்வை மூலமாக நில ராசி மகரத்தை பார்க்கும். மேலும் காற்று ராசியில் செவ்வாயின் நட்சத்திரமும் உண்டு. மேலும் அவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி. அதனால் ஜாதகருக்கு தன் பெயரில் சொந்த வீடு வாங்கியே தீரணும் என்ற ஆசை கனவு ஜாதகருக்கு இயல்பாகவே இருக்கும். இதில் செவ்வாய் யோகி கிரகத்தின் சாரத்தில் இருப்பதால், யோகி கிரகம் பார்வை இருப்பதால் ஜாதகர் நிச்சயமாக தன்னுடைய பெயரில் சொந்த வீடு வாங்குவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரன் நெருப்பு ராசியில் இருந்து சந்திரனுக்கு 2 நெருப்பு கோள்கள் பார்வை இருப்பதால் அம்மா ரொம்ப கோபக்காரங்க. சூரியன் வீட்டில் கேது, கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியனுடன் குரு இருப்பதால் தந்தை கடவுள் பக்தி உடையவர். கோயிலுக்கு அதிகமாக போவார். சுப காரியங்களில் அதிகம் கலந்து கொள்வார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. செவ்வாயும் ராகுவும் இருவரும் ராகு சாரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு அடுத்து தம்பி இருக்காது. சந்திரன் நெருப்பு ராசியில் இருந்து நெருப்புக்கோள் செவ்வாய் பார்வை இருப்பதால் அம்மா கோபக்காரங்க. அதனால் சந்திரன் நிற்கும் சாரம் திதிசூன்ய அதிபதி சாரமாக இருப்பதால் அம்மா ரொம்ப சாந்தமானவங்க, அமைதியானவங்க. அம்மா வீட்டில் குரலை உயர்த்தி கூட பேச மாட்டாங்க. திதிசூனினால தான் அம்மாவுடைய கேரக்டர் மாறிடுச்சு. அம்மா கோவப்பட மாட்டாங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ பலன் சொல்லும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விதி விலக்கு இருக்கான்னு பார்த்து தான் சொல்லணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காம திரிகோண ராசியில் ராகு இருந்து அதற்கு திரிகோணத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதால் ஜாதகருக்கு காமம் பிடிக்கும். சூரியன் குரு சேர்க்கை இருப்பதால் ஜாதகர் அப்பா பிள்ளை. சூரியன் குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருப்பதால் அப்பா அம்மா ஒற்றுமையானவங்க. குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன் சந்திரன் இருப்பதால் அப்பா அம்மா பேச்சு ஜாதகர் கேட்பார் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் குரு பரிவர்த்தனை, சனி மாந்தி சேர்க்கை பெற்று சனியின் பார்வை மூலமாக சூரியன் வீட்டிற்கும் சூரியனுக்கும் தொடர்பு உண்டு. அதனால் தந்தை தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். தந்தை வழி உறவில் தந்தைக்கு எளிதில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். தந்தை வழி உறவு மூலமாக தந்தைக்கு எந்த நன்மையும் இல்லை. தந்தையால் ஜாதகருக்கு எந்த அதிர்ஷ்டமும் இல்லை. தந்தை மூலமாக ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
வக்கர செவ்வாய்க்கு 12இல் ராகு இருப்பதால் ஜாதகருக்கு அடுத்து தம்பி இருக்காது. காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி சூரியன் காதலை குறிக்கும். காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் திருமணத்தை குறிக்கும். புதன் காதல் கிரகம். இந்த மூவரும் சேர்க்கை பெற்று காலபுருஷனுக்கு திருமணஸ்தானத்திற்கு 12இல் இருப்பதால், மேலும் புதன் வீட்டில் மாந்தி இருப்பதால் ஜாதகருக்கு காதல் திருமணம் நடக்காது. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.